Welcome to Vidhya Veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் தீபாவளி டே எனக்கு எப்படி போச்சு அப்படின்றது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நான் இந்த ஆக்கர்லிக் ஹெக்ஸகன் மிரர்ஸை எப்படி எம்போஸ்டாக ஒட்டினேன் அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். இந்த மிரர்ஸை நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் முன்னாடி வாங்கினது. இது வேற ஒரு பர்பஸ்க்காக வாங்கினது. இதில் ஒரு பத்து ஹெக்ஸகன்ஸ் மட்டும் மீதி ஆயிடுச்சு. ஸோ ஹால் என்ட்ரன்ஸோட ஆப்போசிட் வால் வந்து பிளெயினாக இருக்குது. அதில் இதுவும் மிரர் தானே, சரின்னு இதை ஒட்டிடலான்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த மிரரே வந்து ஸ்டிக்கர் டைப் தான். அதில் இருக்கிற பேப்பரை பீல் ஆஃப் பண்ணால் உள்ளே வந்து கம் இருக்கும், அப்படியே ஒட்டிக்கலாம். நான் அதை பீல் ஆஃப் பண்ணாமல் அது மேலேயே வந்து டபுள் சைட் டேப்பை ஒட்டிட்டு சின்ன சின்ன பிட்டாக தெர்மாக்காலை கட் பண்ணி அது மேலே ஒட்டிட்டு தெர்மாக்கால் மேலே திரும்ப டபுள் சைட் டேப்பை ஒட்டி அதை வாலில் ப்ளேஸ் பண்ணிட்டேன். இப்போது வாலில் அந்த பத்து ஹெக்ஸகன்ஸையும் ப்ளேஸ் பண்ணிடுறேன். இந்த ஹெக்ஸகன் ஒவ்வொன்றுத்துக்கும் நடுவால் ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச்சு கேப் விட்டு தான் நான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஹெக்ஸகன்ஸை நான் அப்படியே டைரெக்டாக வாலில் ஒட்டாமல் பின்னாடி சின்ன சின்ன பிட்டாக தெர்மாக்காலை கட் பண்ணி ஒட்டி இருக்கிறனால இந்த ஹெக்ஸகன்ஸ் கொஞ்சம் எம்போஸ்டாக தெரியுது. இருந்த பத்து மிரர்ஸையும் ஒட்டி முடித்ததுக்கப்புறமா அது மேலே இருந்த ரேப்பர்ஸை ரிமூவ் பண்ணி எடுத்ததும் அந்த இடமே நல்லா பிரைட்டாக லைட் போட்டு விட்ட மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்தது பார்க்குறக்கு. நம்ம வீட்டுக்கும் தீபாவளி கலை வந்துருச்சுடா அப்படின்ற மாதிரி இருந்தது. என்னுடைய லிவிங் ரூம் வந்து ரொம்ப சின்ன சைஸ் தான், லெவன் பை லெவன் தான். ஸோ இதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து மேக் ஓவர் பண்ணிகிட்ருக்கேன். இன்னியும் கூட சில விஷயங்களை நான் மீஷோவில் ஆர்டர் போட்டிருக்கேன். வந்ததுக்கப்புறம் ஒவ்வொன்றா பண்ணிக்கலாம். இப்போது என்னுடைய லிவிங் ரூம் எப்படி இருக்குன்னு நீங்களும் கமெண்ட் செஷனில் எனக்கு தெரியப்படுத்துங்க. இது தீபாவளி மார்னிங். காலையில் எழுந்ததும் முதல்ல என்னுடைய பட்டு சாரி தான் பார்த்தேன். இது எடுத்தப்போ கடையில் பார்த்ததோட சரி, அதோட எங்கள் அம்மா கிட்ட நான் கொடுத்து விட்டுட்டேன். அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக சொல்லி. அவங்க வந்து சாரி ஃபால்ஸ் தைப்பாங்க, அதனால் இந்த சாரிக்கும் ஃபால்ஸ் தைக்க சொல்லி கொடுத்து விட்டுட்டேன். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி. பட்டு சாரி தாங்க. ஒவ்வொரு வருஷமும் நான் தீபாவளிக்கு பட்டு சாரி தான் கட்டுறது வழக்கம். அதனால் இந்த வருஷமும் பட்டு சாரி தான் எடுத்திருக்கேன். இது வந்து கரும்பச்சை கலர். ஆல்ரெடி என்கிட்ட கரும்பச்சையில் ஒரு சாரி இருக்குது, செல்ஃப் டிசைன் வித் வேஷ்டிக்கரைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு மட்டும் சரி பார்டர் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சாரி வச்சுருக்கேன். இது வந்து போச்சம்பள்ளி பார்டர் இருக்கிறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதனால் இது நான் சூஸ் பண்ணேன்.
இந்த வெரைட்டி ஆஃப் சாரீஸில் வந்து ஸ்ரீதேவியில் ஒரு மூணு அட்டி வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு நூறு சாரீக்கு மேலேயே இருக்கும். அத்தனையும் எடுத்து பார்த்துட்டு தான் இந்த சாரியை நான் சூஸ் பண்ணேன். எப்போவும் ஒரு நாலு கடை ஏறி இறங்காமல் நான் எந்த சாரியும் சூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் இந்த வாட்டி எனக்கு டைம் இல்லை, அதனால் ஸ்ரீதேவியில் மட்டும்தான் சாரீ பார்த்தேன். இந்த சாரியை சூஸ் பண்ணிட்டேன். அவங்களே டாசல்ஸையும் போட்டு தந்துட்டாங்க. இந்த டபுள் லைனில் போட்டு கொடுத்துருக்காங்க. டாசல்ஸ் பார்க்குறக்கு சூப்பராக இருக்குது. இதோடைய ப்ளவுஸ் வந்து அந்த பார்டர் எப்படி இருக்கோ அப்படியே தான் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. போச்சம்பள்ளி டிசைனில் சாக்லேட் கலரில். நான் அதை ஆனால் ஸ்டிச் பண்ணல. தீபாவளி முடிஞ்சு மெதுவாக தைக்க கொடுத்துக்கலான்னு சொல்லி விட்டுட்டேன். என்கிட்ட இருந்த வேறொரு ப்ளவுஸை வச்சு நான் மேனேஜ் பண்ணியாச்சு. என்னுடைய தீபாவளி லுக் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செஷனில் தெரியப்படுத்துங்க. அடுத்ததாக ரெடியானதும் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். வர்ற வழியில் வீட்டு முன்னாடி இந்த மாடு வந்தது கண்ணுக்குட்டியோட. அதுக்கு கொஞ்சம் பழுத்த பழங்கள்லாம் வீட்டில் இருந்தது, அதை கொடுத்துடலான்னு சொல்லி கொடுத்தோம். கொடுத்துட்டு உள்ளே போகிற வழியில் அம்மா வீட்டு பைனாப்பிள் செடியில் நல்லா பெருசாக பைனாப்பிள் ஒன்று விட்டுருந்தது. பார்க்குறக்கு அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இன்னும் பழுக்கலை, பச்சையாக தான் இருக்குது. இன்னொரு குருத்தும் கூட விட்டு முளைச்சி வந்துட்டுருக்கு. அதுலேயும் பைனாப்பிள் வருமா இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி, சாம்பார் சட்னி அம்மா நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க. ஸோ மதியம் லஞ்சுக்கு வந்து மஷ்ரூம் பிரியாணியை நான் செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லி வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் அவங்க தான் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ முதல்ல மசாலா அரைச்சிட்றேன். மசாலாவுக்கு ஒரு சின்ன பிட் அளவுக்கு கடல் பாசி, அடுத்ததாக ஸ்டார் அனாசி, மராட்டி மொக்கு ஒன்று, ஒரு ஆறு கிராம்பு, ஆறு சின்ன சின்ன பிட் அளவுக்கு பட்டை, ரெண்டு பிரியாணி இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளைப்பூண்டு, வெள்ளைப்பூண்டில் பாதி அளவுக்கு இஞ்சி, ஒரு பெரிய சைஸ் ஆப்பிள் தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை க்ளீன் பண்ணது. இது கூட ஃபைனலாக காரத்துக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு வரமிளகா சேர்த்திக்கலாம். இல்லை பச்சை மிளகா தான் எங்களுக்கு பிடிக்குன்ற பட்சத்தில் பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி வரமிளகா தான் சேர்த்திருக்கேன். ஒரு மூணு மிளகா சேர்த்திருக்கேன். இந்த மசாலா வந்து ரெண்டு டம்ளர் பிரியாணி அரிசி, சீரக சம்பா ரைஸ் தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது குக்கர் பற்ற வச்சு பிரியாணியை தாளிச்சிட்றேன்.
இப்போது குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பத்து டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றியிருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக நறுக்கி வச்ச மஷ்ரூம்ஸை, பட்டன் மஷ்ரூம்ஸ் தான் எடுத்திருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். இதை சேர்த்திட்டு எண்ணெயில் இந்த மஷ்ரூம்ஸை ஒரு பெரட்டு பெரட்டி விட்டதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தலையை பொடியாக நறுக்கி அதையும் இதோட சேர்த்தி இதையும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். புதினா தழை எண்ணெயில் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நைஸாக அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்திட்டு இது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்தி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு குக்கர் லிட் போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு குக்கர் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு விசில் விடுற அளவுக்கு இதில் வேகறக்கு ஒன்றும் இல்லைங்க. ஆனால் அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணுன்றதுக்காக தான் ஒரு விசில் வச்சுருக்கேன். இந்த அரைச்சி ஊற்றின மசாலாவோடைய பச்சை வாடை போனதுக்கப்புறம் பிரியாணி ரைஸை சேர்த்தி பிரியாணி செஞ்சாதான் பிரியாணியில் பச்சை வாடை இல்லாமல் இருக்கும், ருசியும் நல்லா இருக்கும். ஸோ இப்போ இதை லிட் போட்டு மூடி ஒரு விசில் விட்டதுக்கப்புறம் இது தன்னால் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. நாமளே ப்ரெஷரை எடுத்து விட்டுட்டு லிட்டை ஓப்பன் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டம்ளர் சீரக சம்பா அரிசியை கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் சீரக சம்பா அரிசிக்கு நார்மலாக ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வைக்கலாம். ஸோ ரெண்டு டம்ளர் சீரக சம்பா அரிசிக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி வைக்கணும். குக்கரில் ஆல்ரெடி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆல்ரெடி இருக்கும். இந்த மஷ்ரூம்ஸ் வந்து அந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. ஸோ அடிஷ்னலாக இன்னொரு நாலு டம்ளர் தண்ணியை நான் சேர்த்திக்கிறேன். ஸோ இப்போ மசாலாவாக வேக வச்சதில் மஷ்ரூம்ஸ் விட்ட தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு இருந்தது. அது கூட நாலு டம்ளர் தண்ணி நான் சேர்த்திருக்கேன். டோட்டலாக அஞ்சு டம்ளர் தண்ணி ஆயிடுச்சு. இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா வடித்து வச்ச சீரக சம்பா ரைஸை இதோட சேர்த்திடலாம். சேர்த்தி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உப்பு கரெக்டாக இருக்கான்னு இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிடலாம். உப்பு பத்தலைன்னா இன்னி கொஞ்சம் கூட சேர்த்திக்கங்க. இப்போது இதை லிட் போட்டு மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும், பிரியாணி ரெடி ஆகிடும். குக்கர் ரெண்டே ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ப்ரெஷர் தன்னால் இறங்கினதுக்கப்புறம் லிட்டை ஓப்பன் பண்ணுங்க. ப்ரெஷர் இறக்கி விட்டு ஓப்பன் பண்ணிட வேண்டாம். இப்போது ஓப்பன் பண்ணதும் லைட்டாக மேலாப்பில் தண்ணி நிற்குது பாருங்கள். இது வந்து நீலியான குக்கர், அதனால் மேலே கொஞ்சம் தண்ணி நிற்கும். அடியில் ரைஸ் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடும்போது ஈவனாக ஒன்று போல் பிரியாணி வந்துடும். ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்திக்கிறேன். கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தலையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டால் அருமையான மட்டன் பிரியாணி டேஸ்ட்டில் ஒரு மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருந்ததுங்க. ஸோ இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் மஷ்ரூம் பிரியாணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செஷனில் தெரியப்படுத்துங்க. அன்னைக்கு நைட் வந்து நாங்கள் ஹோட்டலில் தான் டின்னர் சாப்பிட்டுக்கிட்டோம். சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் வித்யா வீட்டுக்கு வந்தாச்சு. வித்யா வீட்டில் நைட்டு கொஞ்சமாக கிராக்கர்ஸ் எல்லாம் வெடித்தோம். இப்படி தான் என்னுடைய தீபாவளி நாள் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா do not forget to subscribe, like and share Vidhya Veedu with your friends and relatives. Bye.